அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். விரைவில் திருமணம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு லேட்டாகிட்டே போகுது. என்ன காரணமே தெரியல. வேலை இருக்குது, வசதி இருக்குது, சொத்து பத்து எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ஏன் திருமண வாய்ப்புகள் கூடி வர மாட்டேங்குது அப்படின்னா, ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து நிச்சயமாக பலன்களில் வேறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயங்களை நாம் மறக்க முடியாது. இருந்தாலுமே பொதுவாக திருமண தடை இல்லாமல் போகணும், காலாகாலத்தில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்க எந்த ஊரில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஊரில் பள்ளியறை பூஜை அப்படின்னு கோயில்களை நடத்துவாங்க. அந்த பூஜைகளை கலந்து கொண்டு அதில் பங்கேற்பது விரைவில் இவர்களுக்கு திருமணத்தை முடித்து வைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக நடக்கும் சார். எதுவுமே நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் செஞ்சால் அதுக்கு பலன் கிடையாது. பள்ளியறை பூஜை பார்ப்பது, அடிக்கடி திருமண காரியங்களுக்கு சென்று தாலி கட்டுறதை பார்க்கணும். அப்போ சுப விசேஷங்கள் அதிகமாக திருமணம் நடக்காதவங்க அடிக்கடி எந்த கல்யாணம் நடந்தாலும் போய் அந்த தாலி கட்டுற வைபோகத்தை திரும்ப திரும்ப பார்த்து கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிற அந்த நாதஸ்வர மேளம் கொட்டுறது காதில் ஒலிக்கணும். அந்த மாதிரி பாசிட்டிவான வைப்ரேஷன்கள் உங்கள் மனசில் திரும்ப திரும்ப ரீங்காரமிட நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை கூடி வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன திருமணத்துக்கு தடை இருக்கோ அந்த தடைகளை செய்து இந்த பள்ளியறை பூஜையும் திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதும் தொடர்ந்து செய்தால் விரைவில் அவர்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும் என்பது முழுக்க முழுக்க மறைக்க முடியாத, மறக்க முடியாத உண்மை. இந்த அமைப்பு உள்ளவர்கள் இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பதில் காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். இது சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன அமைப்புகள் இருக்கோ அதுக்குண்டான பரிகாரங்கள்லாம் செய்த பிறகு இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும் என்பது நாம் நிச்சயமாக நம்பிக்கொள்ளலாம். மற்றபடி உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு உண்டான பலன்களை தீர்மானிக்கும். இருந்தாலும் நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த விஷயங்களை பின்பற்றி வந்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும் என்பது கண்டிப்பான உண்மை. நன்றி, வணக்கம்.